வணக்கம். பாரசீக இலக்கியத்தில், ஆன்மீகத்தில், கவிதையில் தவிர்க்க முடியாத ஆளுமைதான் ஜலாலுதீன் ரூமி. ரூமியின் கவிதைகள் நம்மை மெய்த்தேடலுக்கு இட்டுச் செல்லும் என்பது அறுதியான உண்மை. நாம் ரூமியை பற்றி தெரிந்து கொள்வதற்கு முன்பு சூஃபிசம் பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். தமிழில் சூபித்துவம். சூஃபிசம் இஸ்லாத்தின் உட்பிரிவு. இது ஆழமான மறைபொருள் சார்ந்த ஆன்மீக உட்பரிமாணங்களை கொண்டது. காலப்போக்கில் இது சடங்கு சம்பிரதாயங்களை எதிர்க்கும் கலகக்குரலாக உருமாறியதால் இஸ்லாத்தின் பல மதப்பிரிவுகள் சூஃபிசத்தை கடுமையாக எதிர்க்கின்றன. ஆனால் சூஃபிசத்தின் ஆணிவேர் இஸ்லாத்தின் அடிப்படையான மானுட நேயத்திலும் ஆன்மீகத்திலும் வேரூன்றி உள்ளது. சூஃபிசம் தத்துவ கோட்பாடுகளையும் அறிவு சார்ந்த தர்க்கத்தையும் தாண்டி ஆழமான பக்தியையும் அன்பையும் வலியுறுத்துகிறது. இந்த சூஃபி மெய்ஞான மரபிலிருந்து வருபவர்தான் ஜலாலுதீன் ரூமி. ரூமியினுடைய தந்தை பஹா அல்தீன். இவர் மிகச்சிறந்த அறிஞர். ஆனால் ரூமிக்கு தத்துவத்தையும் ஆன்மீக கோட்பாடுகளையும் மத கோட்பாடுகளையும் மெய்யுணர்வையும் மறையுணர்வையும் பயிற்றுவித்தது ரூமியின் தந்தையின் சீடர் பெர்ஹான் அல்தீன் மொஹாக். ரூமிக்கு பின்னாட்களில் ஷாம்ஸ் என்பவ என்பவரின் தோழமை கிடைக்கிறது. ஷாம்ஸ் ரூமியை ஆன்மீக தேடலுக்கு உந்தி தள்ளுகிறார், மெய்ஞான தேடலுக்கு பாதை காட்டுகிறார். ஷாம்ஸ் கூறுகிறார், ரூமியின் படிப்பறிவு அவருடைய பாதையில் குறுக்கிட்டு அவருடைய பயணத்திற்கு தடை ஏற்படுத்துகிறது. நடைமுறை ஆன்மீகத்தை புத்தகம் வாசிப்பதன் மூலமாக கண்டுகொள்ள முடியாது என்று ஷாம்ஸ் அறிவுறுத்துகிறார். ரூமியின் ஆன்மீக ஊற்றுக்கண் ஷாம்ஸ் எனலாம். ரூமியின் கவிதைகள் ஒரு காதலர் ஒரு காதலியிடம் பேசுவது போல தோன்றினாலும் ரூமியின் கவிதைகள் முழுக்க முழுக்க இறைவனையும் இறை தேடலையும் தான் மையப்படுத்தி எழுதியிருக்கிறார். ரூமியின் எழுபத்தி ஓரு உரைகள் பிஹிமா பிஹி என்று பாரசீக மொழியில் எழுதப்பட்டுள்ளன. அதன் பொருள் அதில் என்ன உள்ளனவோ அதுவே அதில் உள்ளன. ரூமி எண்ணற்ற கடிதங்கள் எழுதியிருந்தாலும் அதில் நூற்றி நாற்பத்தி ஏழு கடிதங்கள் தான் பாதுகாக்கப்பட்டுள்ளன. ஜலாலுதீன் ரூமியின் தாகம் கொண்ட மீனொன்று தேர்ந்தெடுக்கப்பட்ட கவிதைகள் தமிழில் மொழிபெயர்த்தவர் என் சத்தியமூர்த்தி. இந்த புத்தகம் பாரசீகத்திலிருந்து நேரடியாக தமிழுக்கு மொழிபெயர்க்கப்படவில்லை. பாரசீகத்திலிருந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டு பின்பு தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. இதில் உள்ள கவிதைகள் எள்ளளவும் கவிதை சுவை குறையாமல் மிக அழகாக மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. இந்த புத்தகத்தில் கலைக்களஞ்சியம் கொடுக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு கலை சொல்லுக்கான விளக்கம் அதில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எடுத்துக்காட்டாக சமா, அன்பின் வேட்கையை ஆற்றுப்படுத்தும் ஒரு ஆன்மீக பயணமாகும். நடனத்தின் மூலமாக தியானிக்கும் முறையை குறிக்கும் சொல். டெர்விஷ், இஸ்லாமிய சூஃபி துறவிகளை குறிக்கும் சொல். வாஜித், மெய்மறந்த நிலை என அடுக்கிக் கொண்டே போகலாம். மேலும் குறிப்பாக திருக்குரானை பற்றியும் திருக்குரானில் உள்ள கதாபாத்திரங்கள் பற்றியும் மிக அழகாக கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த புத்தகத்தில் இருந்து சில மனதை மயக்கும் ரூமியின் கவிதைகளை நான் வாசிக்கிறேன், நீங்கள் கேளுங்கள்.
முதல் காதல் கதையை நான் கேட்டவுடன் உன்னை தேடத் துவங்கினேன். எவ்வளவு கண்மூடித்தனமானது அது என்பது தெரியாமலேயே. காதலர்கள் இறுதியில் எங்கேனும் சந்தித்துக் கொள்வதில்லை. அவர்கள் ஒருவருக்குள் மற்றொருவராக இருந்து வருகிறார்கள் காலம் காலமாக. நீ ஒரு உண்மையான மனிதனெனில் எல்லாவற்றையும் பணயம் வை காதலுக்காக. இயலவில்லை எனில் இங்கிருந்து சென்றுவிடு. அரைகுறை மனதிற்கு அகண்ட வெளி அகப்படாது. பேரருளை நோக்கி பயணிக்க தீர்மானித்த நீ சிறுமை படர்ந்த விடுதிகளில் நெடுங்காலம் இளைப்பாறி விடுவது ஏன்? இந்த மனித இருப்பு ஒரு விருந்தினர் இல்லம். ஒவ்வொரு காலையும் ஒரு புது வரவு, ஓர் ஆனந்தம், சற்று மனச்சோர்வு, சிறிது அற்பத்தனம், நொடி பொழுதேயான விழிப்புணர்வு, எதிர்பாராத விருந்திலே விருந்தாளிகளாக அவ்வப்போது வந்து செல்லும். எல்லாவற்றையும் வரவேற்று விருந்தோம்பு. துக்கங்களின் கூட்டமாக அவை இருந்து உனது வீட்டை துப்புரவாக வெறுமைப்படுத்தும் போதும் ஒவ்வொரு விருந்தினரையும் கௌரவமாக நடத்து. புதியதோர் உவை உவைக்காக அவை உன்னை தூசி தட்டி தயார்படுத்தக்கூடும். வக்கிரம், அவமானம், வஞ்சனை இவற்றை வாயிலருகே சென்று இன்முகத்துடன் வரவேற்பாயாக. வருபவர் எவராயினும் நன்றி செலுத்து. ஏனெனில் ஒவ்வொருவரும் ஒரு வழிகாட்டியாக அனுப்பப்படுகிறார்கள் தொலைதூரத்திற்கு அப்பாலிருந்து. பல சொற்தொடர்களையும் பற்பல பக்கங்களையும் மனனம் செய்துள்ளேன் நான். இருப்பினும் எதுவும் சொல்வதற்கில்லை காதலை பற்றி. காத்திரு, நீயும் நானும் ஒன்றாக கூடி வாழும் வரை. அப்போது நிகழும் அவ்வுரையாடலில் பொறுமையாக இரு அதுவரை. காதலின் வழி நுட்பமான விவாதம் அல்ல, பிரளயமே அங்கு செல்வதற்கான வாயில். தங்களது சுதந்திரத்தை பெருவானில் வட்டமிட்டு களிப்பெய்துகின்றன பறவைகள். அவை எப்படி பயில்கின்றன பறத்தலை, அவை விழுகின்றன, அவ்வீழ்தலில் வழங்கப்படுகின்றன சிறகுகள். உலகத்தின் ஒரு பகுதி இந்த உலகத்தை விட்டு எப்படி பிரியும்? நீரிலிருந்து ஈரம் பிரியுமா என்ன? நெருப்பை மென்மேலும் கொட்டி நெருப்பை அணைக்க முயலாதே. ரணத்தை குருதியால் கழுவ வேண்டாம். எவ்வளவு விரைந்து நீ சென்றாலும் உன் நிழல் உன்னை எட்டி பிடித்துவிடும். சில சமயம் அது உனக்கு முன்பாக செல்லக்கூடும். உச்சி சூரியனின் முழிவெளி மட்டும் முழு வெளி மட்டுமே உனது நிழலை சுருக்கும். ஆனால் இந்த நிழலும் உனக்கு உதவி கொண்டிருக்கிறது. உன்னை காயப்படுத்துவது எதுவோ அதுவே உன்னை ஆசீர்வதிக்கவும் செய்கிறது. இருளே உனது மெழுகுவர்த்தி, உனது எல்லைகளே உனது தேடல். இதை இன்னும் விளக்கி என்னால் கூறவியலும். ஆனால் உனது இதயத்தின் கண்ணாடி கூட்டை அது தகர்க்கலாம். மீண்டும் அதை ஒன்று சேர்ப்பதற்கில்லை. நிழலும் ஒளியின் சுடரும் உன்னிடம் இருக்கட்டும். வியப்பின் மரத்தடியில் நீ தலை சாய்த்துக்கொள். அந்த மரத்திலிருந்து இறகுகளும் சிறகுகளும் உன் மீது முளைக்கும் போது புறாவை விட மிக அமைதியாக இரு. கூவன சிறு ஒலி கூட எழுப்பாதே.
தவளை நீருக்குள் நழுவும் போது பாம்பிற்கு அது கிட்டாது. தவளை பின்னர் தாவி குதித்து கத்தும். இப்போது பாம்பு அதனிடம் விரையும். தவளை கிசுகிசுத்தாலும் கூட பாம்பு அறிந்து கொள்ளும் அம்மெல்லொலியின் பின்னிருக்கும் தவளையின் இருப்பை. ஆனால் தவளை பூரண மௌனம் காக்கும்போது தூங்கச் சென்றுவிடும் பாம்பு. இனி தவளை நெல் வயலை அடையலாம். அந்த மௌனமான மூச்சு காற்றில்தான் ஆன்மா வாழ்கிறது. அந்த நெல்மணியோ நிலத்தில் விழுந்த மாத்திரத்திலேயே முளைத்து விடுகிறது. போதுமா இத்தனை வார்த்தைகள்? அல்லது இன்னும் சாறு புழியட்டுமா? நான் யார் எனது நண்பனே? நன்றி.